வணக்கம், நான் Sutherson Mahesh. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் எல்லா கட்சிகளும் கூட்டணியை அமைத்து சீட் ஷேரிங் வரைக்கும் நகர்ந்துட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் நேத்திக்கு amit shah வினுடைய ஒரு பேட்டி தமிழக அரசியலில் ஒரு அதிர்வலையை, ஒரு பேசு பொருளை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அதிமுகவினுடைய வருகைக்கு என்டிஏவினுடைய கதவுகள் திறந்தே இருக்குது, அவங்க எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட அதிமுக சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, அதற்கு அவர் கொடுத்த பதில் தான் இது. இந்திய அலையன்ஸ் இந்தியா முழுவதும் பல இடங்களில் அவங்களுக்கு பிரச்சனைகள், கூட்டணி கட்சிகளோட மோதல், congress கட்சியினுடைய பெரியண்ணன் மனப்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்காளத்திலிருந்து, பஞ்சாப்ல இருந்து, உத்தரப்பிரதேசத்தில் இருந்து பல மாநிலங்களில் அவங்க முட்டல் மோதலை சந்தித்துட்டு இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்த மட்டும் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே இருக்கிறாங்க அந்த கூட்டணி. யாருமே வந்துட்டு எந்த விதமான ஒரு எக்ஸ்ட்ரா வார்த்தையும் வெளியில் வராமல், அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தாமல், இன்னும் சொல்ல போனோம்னா மதிமுக வைகோலாம் வந்துட்டு நாங்கள் கேட்போம், அவங்க கொடுக்கலன்னா அவங்க கொடுக்குறத அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு திமுகவுக்கு அரணாக இருப்போம் அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு இறங்கி வந்துட்டு எவ்வளோ கொடுத்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி வந்துட்டு சிந்தாமல் சிதறாமல் எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. அவங்க சீட் ஷேரிங் பற்றி ஒவ்வொரு ரவுண்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் அதிமுகவினுடைய கூட்டணி அவங்க பாஜகவோட கூட்டணியிலேருந்து விலகுனதுக்கு அப்புறமா தன்னை நோக்கி பலர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். ஆனால் எதிர்பார்த்த அளவில் பெரிய அளவில் கூட்டணி கை சேரலை அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு சொல்லுகிற மாதிரி ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க இரண்டு பேருமே இந்த இரண்டு பேரில் யாரோட சேர்றது, யார் நமக்கு அதிகமான சீட்ஸ் தருவாங்களோ அவங்களோட போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தரப்புலேருந்து வரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஏழு லோக்சபா தொகுதி, அதே மாதிரி ஒரு ராஜ்யசபா சீட் யார் தராங்களோ அவங்களோட போகிறதுக்கு ரெடி, அதே மாதிரி தேர்தல் செலவுக்கு பணமும் கொடுக்கணும். இந்த டீலிங் தான் வந்துட்டு அதிமுகவோட வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரியான டீலிங் தான் பாரதிய ஜனதா கட்சியோடவும். எக்ஸ்ட்ரா ஒன்று என்ன அப்படின்னா வந்துட்டு லோக்சபாவில் ஜெயிச்சோம் அப்படின்னா மினிஸ்ட்ரியில் ஒரு இடம் வேணும். இந்த ஒரு இரண்டு விதமான ஆஃபர்ஸையும் வந்துட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அவங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து சொல்கிறாங்க. நேற்றுக்கு அஃபிஷியலாக நம்ம பார்க்கும் பொழுது பதினாலு சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா யார் தராங்களோ அவங்களோட போகிறதுக்கு ரெடிப்பா அப்படின்ற மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு இரண்டு பெரிய கட்சிகள் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. தமிழ் மாநில congress வாசன் அவர் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறாரு. அதே மாதிரி ஏசி சண்முகம், ஐஜேகேவினுடைய பாரிவேந்தர், இவங்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவங்களும் கூட வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கப்படுது. அண்ட் அடுத்ததாக வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக இவங்க ரெண்டு பேரும் பற்றின அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் amit shah சொன்னதற்கு annamalai இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவர் பொதுவாக எல்லா கட்சியும் தான் சொன்னார், அதிமுகன்னு தனியாக சொல்லலை. என்டிஏவினுடைய வாசல் திறந்தே இருக்குது, யார் வேணாலும் வரலாம் தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் நீங்கள் எந்த கட்சியை மென்ஷன் பண்ணி இந்த ஒரு கேள்வியை கேட்டிருந்தாலும் amit shah இந்த பதிலை தான் சொல்லியிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதே கேள்வியை edappadi palanisamiட்ட கேட்கும் பொழுது நான் அந்த இன்டர்வியூவே பார்க்கல, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஒரு விஷயத்த அந்த இடத்துல முடிச்சுட்டு போயிட்டாரு. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கிட்ட கேட்கும் பொழுது அவர், நாங்கள் பாஜகவுக்கான கதவுகளை அடைச்சிட்டோம், ஸோ இனிமேல் அது ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, எந்த ஒரு கோரிக்கை முன் வச்சாங்களோ annamalai மேலே எங்களுக்கு அதிருப்தி, அவரை மாற்றணும், இந்த மாதிரியான விஷயங்கள் மேலே வச்சாங்க, இனி annamalai மேலே ஆக்ஷன் எடுத்தால் கூட பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் போவதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி annamalai பேசும் பொழுது திமுக அதிமுக ரெண்டு பேருமே ஒன்று தான், ரெண்டு பேருமே ஊழல் கட்சி தான், நீ பண்ண ஊழலை நான் சொல்ல மாட்டேன், நான் பண்ண ஊழலை நீ சொல்லக்கூடாது, அஞ்சு வருஷம் நீ அஞ்சு வருஷம் நான் சொல்லி தான் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க, ரெண்டு பேர் மேலேயுமே வந்துட்டு தவறு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ ரொம்ப நாளாகவே வந்துட்டு அவர் திமுகவை விமர்சனம் பண்ண அளவுக்கு அதிமுகவை ரொம்ப ஓப்பனாக விமர்சனம் பண்ணது கிடையாது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் annamalai கொடுத்துருக்கிறாரு. அதே நேரத்தில் சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு கேள்வி, பாட்டாளி மக்கள் கட்சி யாரோட போனாங்கன்னா அந்த கட்சிக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேர் அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சு சதவீதம் பேர் அதிமுகவோட போனது அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு லாபம் அப்படின்னும், எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் பேர் பாரதிய ஜனதா கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு போனது அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு லாபம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக எந்த பக்கம் போகிறது அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க்கோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எது லாபமோ அந்த பக்கம் நகர்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்டு ஓவராலாக இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய என்டிஏ அலையன்ஸுக்குள்ளே அதிமுக வருவார்களா அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் பார்த்தோம் அப்படின்னா தற்பொழுதைய சூழலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இதை தேசிய அளவில் amit shah வந்துட்டு அந்த வருகையை விரும்பினாலும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் சரி Annamalaiயும் சரி இரண்டு பேருமே சேர்வதை இரண்டு பேருமே விரும்பவில்லை அப்படின்றது தான் வந்துட்டு இரண்டு பேரினுடைய பேட்டிகள் வழியாகவும் ஸ்டேட்மெண்ட்ஸ் வழியாகவும் நமக்கு தெரியுது. ஸோ இந்த ஒரு இணைவு அப்படின்றது வருவதற்கான சாத்தியம் அப்படின்றது மிக குறைவாகவே நம்மளால் பார்க்க முடியுது. அதிமுக இந்த எலெக்ஷனில் பெரிய லெவலில் நம்ம ஜெயிக்க முடியாது. எப்படி வந்துட்டு நேஷ்னல் லெவலில் வந்துட்டு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, பிரதமர் மோடி தான் மறுபடியும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரியான ஒரு ஒப்பீனியன் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது தொகுதிகளுக்கு மேலே, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு தொகுதிகளுக்கு ஒட்டி அதற்கு மேலே வந்துட்டு ஜெயிப்பார்கள்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் எவ்வளோ கிடைச்சாலும் லாபம் அப்படின்ற மாதிரி சிந்தாம சிதறாமல் இருக்கிறாங்க. அப்படி ஒரு ஒப்பீனியன் இருக்கும் பொழுதும் நாம் பாஜகவோட சேர வேணாம் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக edappadi palanisami இருக்கிறாரு. நாம் வளரணும் அப்படின்னா அதற்கு அதிமுகவோட சேர வேண்டாம் அப்படின்றதுல Annamalai யும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. ஸோ மாநிலத்தினுடைய நிலைமை இப்படி இருக்குது, தேசியத்தினுடைய எதிர்பார்ப்பு அப்படி இருக்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வரக்கூடிய நாட்களில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.